துலாம் ராசி அன்பர்களுக்கு செல்வ கடாட்சம் அதிகரிக்க, லட்சுமி யோகம் குபேர யோகம் பெற வாழ்க்கையில் வாழ்வியல் ரீதியான பரிகாரம் என்னென்ன அப்படின்னு எளிமையாக பார்த்துருவோம். பேச்சால் உயர்ந்தவர்கள், பேசணும் சொல்லி தர துலாம் ராசிக்காரங்களுக்கு பேச சொல்லியே தரணும். பேசியே மயக்கக்கூடியது, பேசி பேசி காரியம் நிறையா. ஒரு ஒரு ஸ்தாபனத்துக்கு போகும்போது, வாஸ்துக்கு போகும்போது சொன்னேன், ஆனால் இந்த இடத்துல துலாம் ராசிக்காரங்க இருக்கிற ஒரு பெண் அவங்க ஏதோ தான் நல்லா இருக்குன்னா அதுக்கு ஏன் சொல்கிறீங்க? நிமிஷம் ஆகுமா? டக்குன்னு குளிச்சுட்டு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் தொடர்ந்து ஒரு மாதம் செஞ்சால் எவ்வளோ பெரிய மாற்றம் நடக்கும், மிகப்பெரிய யோகம். இது மாதிரி பல பல இன்சிடென்ட் இருக்குது, சக்ஸஸ் ஆகியே தீரும். இதை பயன்படுத்திட்டு உங்களுக்கு உங்கள் சக்ஸஸை சொல்லுங்கள். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு செல்வ கடாட்சம் அதிகரிக்க, லட்சுமி யோகம் குபேர யோகம் பெற வாழ்க்கையில் வாழ்வியல் ரீதியான பரிகாரம் என்னென்ன அப்படின்னு எளிமையாக பார்த்துருவோம். பொதுவாக இந்த பற்றி டாபிக் பற்றி நிறைய பேர் பேசியிருப்பாங்க. ஆனால் நான் பேச போகிறது சக்ஸஸான என் கிளைண்ட்டுக்கு கொடுத்த ப்ரூஃபான விஷயங்கள் பேசுகிறேன். நான் நிறைய பேர்த்துக்கு கொடுத்து சக்ஸஸ் ஆன விஷயத்தை மட்டும் இங்கே பேசுகிறேன். ஒரு யோசிக்கணும் நம்ம, நிறைய பேர்த்துக்கு செல்வ சூழ்நிலை பணம் எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கே, அவங்களுக்கு ஏன்? ஒரு சிலருக்கு வந்து உடனே மிஸ் ஆகுதே, அது ஏன்? ஒருத்தருக்கு வரவே மாட்டேது. அப்போ பணக்காரங்க ஒரே நிலையில் இருந்துக்கிட்டே இருக்காங்களே, அப்போ என்ன? அப்போ அவங்க ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. ஒரு புரிதலுக்காக சொல்கிறேன். ஒரு பெரும் செல்வந்தருக்கு ரெண்டு குழந்தை இருக்குன்னு வைங்க, ட்வின்ஸ். ட்வின்ஸில் ஒரு குழந்தை பெரிய ஆளாயிரம், ஒரு குழந்தை கீழே விழுந்துடுறாங்க. ஜாதகம் கிட்ட கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் வாழ்வியல் ரீதியாக ஏதோ ஒன்று மாற்றம் இருக்கும் இல்லையா? அதை பற்றி தான் பேசுவோம். அப்போ அதை செய்யக்கூடிய விஷயங்கள் பற்றி பேசணும். நிச்சயமாக பெரும் செல்வம் பணம் ரீதியாக அதிகரிச்சிடும். சரி, புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்களை முழுசாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாகவே துலாம் ராசினாலே எளிதில் மற்றவங்களை கணிக்கக்கூடிய அம்சம் உண்டு. ஜட்ஜிங் ஈஸியாக இருக்கும். இது அறிவாளியான ராசி. தெரிஞ்சு மிஸ்டேக் வேணால் பண்ணியிருக்காம தவிர தெரியும், எல்லாமே தெரியும். அமானுஷ்ய சக்தி உண்டு. பொதுவாக யோசிப்பாங்க, இன்ட்யூஷன் பவர். யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு ஒன்று வந்து நமக்கு சொல்லுச்சுங்க, இது மாதிரி பண்ணுன்னு சொல்லுதுங்க, செஞ்சு அப்படியே ஃபாலோ பண்ணேன், சக்ஸஸ் ஆகுதும்பாங்க. பேச்சால் உயர்ந்தவர்கள், பேசணும் சொல்லி தர துலாம் ராசிக்காரங்களுக்கு பேச சொல்லியே தரணும். பேசியே மயக்கக்கூடியது, பேசி பேசி காரியத்தை சாதிக்கிறது. நிறையா ஒரு ஒரு ஸ்தாபனத்துக்கு போகும்போது, வாஸ்துக்கு போகும்போது சொன்னேன், ஆனால் இந்த இடத்துல துலாம் ராசிக்காரங்க இருக்கிற ஒரு பெண் அவங்க ஏதோ தான் நல்லா இருக்குன்னா அதுக்கு ஏன் சொல்கிறீங்க? நீங்கள் பாருங்கண்ணே, அவங்க பெரிய, ஆனால் அவங்க நல்லா கன்வின்ஸ் பண்ணி பேசிடுவாங்க. சேல்ஸ் சூப்பர். அந்த எக்ஸாஜமா அந்த சொன்னாங்க. அடுத்த டைம் போகும்போது சொன்னாங்க, அண்ணா நீங்கள் சொன்ன இந்த பொண்ணு தான், நான் மறந்துட்டேன், அவள் துலாம் ராசி போட சொன்னீங்க அப்படிங்களா அப்படின்னு. அப்போ நான் கேட்டேன், அம்மா அவன் பேரை மூன்று எழுத்து பெயராமா, என்ன பொண்ணு ரம்யா அப்படின்னாங்க. அப்போ மூன்று எழுத்து பெயர், ரெண்டு எழுத்து பெயர், அந்த மாதிரி ஒரு அட்ராக்டிவான பேர்லாம் அங்கே அது அம்சமாக அந்த பொதுவாக துலாம் ராசிக்கு வர அம்சம் உண்டு. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் நல்லவன்னா வலுவாக இருக்க ஒன்பதாம் இடம் ரொம்ப முக்கியம். அதான் பாக்கியம். பாக்கியஸ்தானம் ஒருத்தருக்கு வலுவாக இருந்துட்டாலே ஆப்பர்ச்சுனிட்டி, சூழல்கள் டக்கு டக்குன்னு கிடைக்கும். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க, ஒரு இதில் மிஸ் ஆச்சு.
இது மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ண மிஸ் ஆச்சு. ஒரு சிலர் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க, பட் இருந்தாலும் வெயிட்டிங் லிஸ்ட்டில் போட்டாங்க, உடனே கிடச்சிருச்சு, டக்கு டக்குன்னு போயிட்டேன். ஒருத்தர் எதிரே பார்க்கலாங்க கிடைக்குன்னு சொன்னது பல பேர். ரெண்டு இன்சிடென்ட் நான் நடந்த சொல்கிறேன் எனக்கு கிளைண்ட்டுக்கிட்ட. ஒருத்தர் ஆர்மிக்கு இந்த ரன்னிங் ஓடி செலக்ட் ஆகணும் போல் இருக்கு. ஓடி வர இதுக்கு முன்னாடி ஒரு தம்பி உள்ளே போகிறாரு, க அந்த கையை கட்டிட்டாங்களாமா. இவர் சொல்கிறார், சார் எனக்கு அவருக்கு அஞ்சு செகண்ட் தான் சார் அது, அவர் அது உள்ளே விட்டுருந்தா போய்டுவேன், கதறேன் அழுதன்னார். இது வாய்ப்பு மிஸ் ஆனது. அதே நபர் அவர் லக்ன ரீதியாக மற்ற ரீதியாக எடுத்து பரிகாரம், அவர் ப வாழ்வியல் பரிகாரம் பாக்கெட்டில் பர்ஸ்லேயே வைக்கிற மாதிரி இந்த துலாம் லக்னம் அவர் லக்ன ரீதியாக பார்த்து ஒரு சில பரிகாரம் கொடுத்தோன்னே சக்ஸஸ் ஆகி அவர் செலக்ட் ஆகிட்டார். ஈஸியாக அவர் சொல்ல, நான் மூணாவது நாளாக உள்ளே போயிட்டார், நீங்களும் உள்ளே போயிட்டேன்னார். அடுத்த இதில் அதுக்கு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வெயிட் பண்ணியிருக்கார். புரியுதுங்களா? அப்போ அவர் அந்தளவுக்கு போகிறதுக்கு அம்சம் என்ன, அதை தான் பேச போகிறோம். இது ஒன்று. ரெண்டாவது, ஒரு ஐடி அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்தவங்க டக்கு டக்கு டக்குன்னு வாழ்க்கையில் ப்ராசஸ் ஆனது கதையும் சொல்லியிருக்காங்க. அப்போ பொதுவாகவே பாக்கியஸ்தானம் சுக்கிரன் இது இந்த ராசி இவங்களுக்கு ஒன்பதாம் இடம் ரொம்ப வலுப்படுத்தணும். பெருமாள் கோயில் துளசி மாலை அணிவிப்பது ரொம்ப முக்கியம். ஏதோ ஒரு பெருமாளை கெட்டியாக பிடிச்சிக்கணும் இவங்க லக்னத்துக்கு இல்லை ராசிக்கு ஒரு பெருமாள் வழிபாடு முக்கியம். பொதுவாகவே இவங்களுக்கு ஒரே நாளில் ரெண்டு கோயில் போனால் சிறப்பு. கோயிலுக்கு போகிறேன்னா டக்குன்னு இந்த கோயிலுக்கு போனேன், அடுத்து இந்த கோயிலுக்கு போனேன், ஒரே நாளில் ரெண்டு கோயில் போகக்கூடிய அம்சம் உண்டு. பச்சை நிற ஆடையை பயன்படுத்த சொன்னேன். ஆர்மியும் பச்சை, அதுக்காக இல்லை, பொதுவாகவே பச்சை நிறம் பண்ணேன். ஏன்னா இவருக்கு இந்த சுக்கிரனுக்கு பச்சை நிறம் இது பண்ணும் பொழுது பச்சை கலர் ட்ரெஸ்ஸு, பச்சை கலர் இது இதெல்லாம் பயன்படுத்தும்போது இவருக்கு யோகத்தை கொடுத்துரும். ஒரு சிலர்கள் பார்த்திங்கன்னா லைட்டாக பச்சை கலர் வச்சுருப்பாங்க, அது பொட்டு மாறலாம். இது ஆண் பெண் இருவருக்குமே துளசி மாலை இதெல்லாம் பயன்படுத்தலாம். துளசி மாலையெல்லாம் பச்சை நிற உடை பயன்படுத்தலாம். இதெல்லாம் இவங்களுக்கு வசியம் பண்ணும். பச்சை குத்திக்கிறதுங்கிறது அது அது வேறு, அதை எதுவும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது, அது வேறு. சரி, ரைட். இப்போ ரெண்டாம் இடம்ங்கிறது ரொம்ப முக்கியம். ரெண்டாம் இடம் வந்து செல்வ நிலை, குடும்ப சூழ்நிலை, பேச்சு, வாக்கை குறிக்கும். பொதுவாக இவங்களுக்கு ரெண்டாம் இடம் செல்வ நல்லாயிருக்கும். இன்னும் அதிகரிக்க முருகர் வழிபாடு ரொம்ப நல்லாயிருக்கும். வாழ்வியல் ரீதியாக அவங்க பயன்படுத்த சொன்னது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பிரேஸ்லெட், மணிக்கட்டில் வெள்ளி பிரேஸ்லெட் போட சொன்னாங்க. அவ்வளோதாங்க. வெள்ளி மணிக்கட்டில் டச் ஆகணும். அவர் கொஞ்சம் ஜோக்குக்கு சொன்னேன், உங்கள் மணிக்கட்டில் வெள்ளி டச் ஆனே மணி வருங்க அப்படின்னேன். அவர் மணிக்கட்டுக்கு மணியா அப்படின்னார். நல்லா சொல்ல, அதாவது ஏன்னா செவ்வாய்ங்கிறது மணிக்கட்டை குறிக்கும். அது சுக்கிரனை அங்கே ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக தான் நம்ம சொல்கிறது. இப்போ மணிக்கட்டில் ஒரு வெள்ளி பிரேஸ்லெட் ஆண் பெண் யார் வேணால் போடலாம். பெண் சம்மந்தப்பட்டது அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருள் மணிக்கட்டில் படுவது போல் வெள்ளி வளையல் மாதிரியோ வெள்ளி காப்பு மாதிரியோ ஒன்று பயன்படுத்திக்கலாம். நிச்சயமாக பெரும் சம்மந்தப்பட்ட வரும். நான் அதனால தான் பெண் இந்த மாதிரி வந்தாலே நான் கொலுசு போட வச்சிருவேன். கொலுசு போடுங்கம்மா, தவறாமல் போடுங்க. காலில் இருக்கிற அந்த ஜாயிண்ட்டு அது மணிக்கட்டு தான், காலில் இருக்கிறது அங்கே இங்கே தான் சனி உச்சம் பெறுது அதையும் சொல்லி வெள்ளி கொலுசு போட வச்சிடறேன். அப்போ ஆணாக இருந்தால் பிரேஸ்லெட்டு, பெண்ணாக இருந்தால் இது பயன்படுத்துங்க. நிச்சயமாக செல்வ நிலை பெரும் உயர்வை கொடுக்கும். இது வேள்வி பரிகாரம். இப்போ சொந்தத்தில் ஏதாவது கல்யாண ஃபங்க்ஷன் வந்தால் உறவில் திருமணமாக, உறவில் ஒரு நற்செய்திக்கு அட்டன் பண்ணிடுங்க. நல்லது கெட்டதுக்கு ஆலையும் நல்லதுக்கு அட்டன் பண்ண வேண்டிய ராசி இது. இது ஒன்று. குபேர சம்பத்து இயற்கையாக இயற்கை. குபேர சம்பத்து ஏன் இருக்குன்னா, குபேரன் மட்டும்தான் பெருமாள் வெங்கடாச்சலபதிக்கே கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பணம் செல்வ நிலை உண்டு. பணம் வந்துக்கிட்டே இருக்குமாம்மா. கூரையை பிச்சுட்டு கொடுக்கும். இன்றைக்கி கூரையெல்லாம் பிச்சுட்டு கொடுக்காதுன்னா எல்லாம் காங்கிரீட்டாக வந்துடுச்சு. பட் ஆப்பர்ச்சுனிட்டின்னு பிடிச்சிக்கணும். அந்த அளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி டக்கு டக்கு டக்குன்னு நமக்கு கிடைக்கும். உடனே முடிவுக்கு வருகிற அம்சம் இந்த குபேர சம்பத்துக்கு உண்டு. அப்போ குபேர சம்பத்தினாலே நம்ம பொதுவாக ஒரு லிக்விட் வந்துடணும். தண்ணி திரவம், மழை நீர் குபேரனை குறிக்கும். பொதுவாகவே மழை நீரை எடுத்து வீட்டில் ஃபுல்லும் தெளிச்சு விடலாம், அதுவே ஒரு செல்வ நிலையை குறிச்சிடும். சரி, ரெண்டாவது இவங்களுக்கு என்ன சொன்னதுன்னா, லட்சுமி குபேர படம் வைத்து அது அருகில் ஃபஸ்ட்டு மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து ஒரு அருகம்புல் வைத்து வெள்ளியில் நெய் தீபம் போட்டு, வெள்ளியில் நெய் தீபம் போட்டு அதற்கு முன்னாடி தாமிரம் தாமிர கப்பில் சொம்பு மாதிரி வச்சு அதில் சொன்னது பார்த்திங்கன்னா ஒன்றும் ரோஸ் வாட்டர் இல்லை துளசி தீர்த்தம், மழை தண்ணி எல்லா நாளும் கிடைக்காது, ஒன்றும் ரோஸ் வாட்டராக இருக்கணும், பன்னீர் வாட்டர், பன்னீர் இதை வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு அந்த தண்ணியெல்லாம் தெளிச்சிடணும். தெளிக்கும் போது முன்னாடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு எது வேணுமோ அதான் இருக்கும். வெள்ளினா நகை, ஒருத்தர் நகை வச்சார், ஒருத்தர் டாக்குமெண்ட்டே வச்சார், சொன்னேன் அவர் சொல்கிறாரு நகை, பணம், அப்புறம் உங்களுக்கு ஏதாவது டாக்குமெண்ட் தேவைன்னா அதெல்லாம் அங்கே வச்சு, டாக்குமெண்ட்னா இடம் பத்திரம் அதுக்காக வச்சார். இதை வச்சு வழிபாடு செய்ய நிச்சயமாக நீங்கள் என் இதை நிறைவேறியே தீருங்க. இல்லை குறிப்பாக பார்த்துக்கணும், எப்போனா புதன் அல்லது வெள்ளியில் பண்ணணும். ஒரு மாதம் தொடர்ந்து பண்ணுங்கள். ஒரு வெள்ளிக்கிழமை எடுத்துக்கோங்க, தொடர்ந்து வெள்ளிக்கிழமை காலங்காத்தால ஒரு பண்ணுறீங்க. ஒரு வெள்ளினா அதிகாலையில் ஓரையில் கூட, வெள்ளி ஓரையில் கூட பண்ணுறேன்னு வைங்க. ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஆகுமா? டக்குன்னு குளிச்சுட்டு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் தொடர்ந்து ஒரு மாதம் செஞ்சால் எவ்வளோ பெரிய மாற்றம் நடக்கும், மிகப்பெரிய யோகம். இது மாதிரி பல பல இன்சிடென்ட் இருக்குது, சக்ஸஸ் ஆகியே தீரும். இதை பயன்படுத்திட்டு வே உங்களுக்கு உங்கள் சக்ஸஸை சொல்லுங்கள். குறிப்பாக ஒரு வீடு, வீடுங்கிறது வீட்டில் நல்ல வார்த்தையே பேசணும். வீட்டில் ஒழிக்கக்கூடியது. நான் நிறைய வீட்டில் சீரியல் பார்க்காதீங்கன்னு இருக்கேன், நெகட்டிவாக இருக்கும். நல்ல வார்த்தைகளாக வீட்டில் ஒழிக்கணும். வீட்டில் செவுத்துல பதியது ஒன்று. அவங்க வீட்டில் சமையல் அறை சுக்கிரன் அம்சம். சமையல் அறை எந்தளவுக்கு நீட்டாக இருக்குது, சமையல் அந்த பிளாஸ்டிக் கவர் அதெல்லாம் எவ்வளோ வைக்காமல் இருக்கும், குப்பை இல்லாமல் இருக்குது, இதை இதிலே தெரிஞ்சிடும். ஒரு கேஸ் அடுப்பு இதெல்லாம் இருக்கு இல்லையா, அது சுக்கிரனை குறிக்கும். ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் சொல்கிறேன். எப்போவுமே கேஸ் பண்ணும்போது ரெண்டு பர்னர் வச்சு பயன்படுத்தலாம், மூணு பர்னர் பயன்படுத்தலாம், நாலு பர்னர் பயன்படுத்தக்கூடாது. அது ஒரு கான்செப்ட் இருக்குது. ஆனால் நாலு பர்னர் அடுப்புங்கிறது பொதுவாக தவிர்க்க வேண்டியது. அஞ்சு கூட ஒரு சிலர் பயன்படுத்த, அஞ்செல்லாம் ரொம்ப ரேரு. நாலு ஃபேண்டசிக்காக வாங்கிடுறாங்க, நாலு வாங்கக்கூடாது, அது வேறு ஒரு பிரச்சனைகள் நிறைய கொடுக்குது. ரைட், அது பார்ப்போம். அப்போ இந்த கேஸ் ஸ்டவ் பர்னர்லாம் பார்த்திங்கன்னா சு பரணி நட்சத்திரம் குறிக்கும், சுக்கிரனை குறிக்கும். அங்கே இருக்கிற வீட்டில் பெண்கள், பெண்களோட மனநிலைமை உடல்நிலையை குறிக்கக்கூடியது, அங்கே இருக்கிற பண வருவாயை குறிக்கக்கூடியது இது. இப்போ லட்சுமி தங்க வீட்டில் வந்தால் தங்குறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கணும் இல்லையா? இப்போ நம்ம போனால் தங்குறோம், அது மாதிரி அவங்க தெய்வங்கள் வருகின்றது அமர்றதுக்கு வெத்தலை கொடியில் தங்குவாங்கன்னு ஒன்று. பச்சை கற்பூரம், நெல்லிக்காய், பால், தயிர், மோர், நெய் சம்மந்தப்பட்டது, வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருட்கள், வெள்ளியில் தீபம் ஏற்றினா சதா வெள்ளி வெள்ளி பொருள். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக துளசி, இதெல்லாம் தங்கக்கூடிய அம்சம் உண்டு. அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காயில் உண்டு. பிரியாணி பொருட்கள் மாதிரி வச்சுக்கோங்க. பொதுவாகவே ஃபஸ்ட்டு ஒருத்தருக்கு சொன்ன சிம்பிள், ஒரு பச்சை கற்பூரம் கொஞ்சம், ஏலக்காய், பட்டை, கிராம்பு மூன்றையும் ஒரு இதில் போட்டு, கவரில் போட்டு, ஒரு மஞ்சள் துணியில் போட்டு கேஷ் பாக்ஸில் வச்சுட்டு, இல்லை பர்ஸில் கூட வச்சுக்கிட்டு, லேடிஸுக்கு ஹேண்ட்பேக்கில் வைக்க சொல்லிட்டு பணத்தை அங்கே வைக்க வைக்க பலம் செல்லும் நிச்சயமாக வந்தே தருங்க. ஒன்று பத்தாம் மாறுறது கண் கூட பார்ப்பீங்க, அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி பார்ப்பீங்க. அப்போ பால், மோர், தயிர் இந்த பொருட்கள்லாம் போய் வாங்க போவாங்க இல்லையா? நான் இரவு நேரத்தில் வாங்க சொல்கிறேன் நிறைய பேர்த்த. தயிர் விடிவதற்கு முன், ஏன்னா இரவு நேரம் சுக்கராக வெ விடிவெள்ளி இருக்குன்னு அர்த்தம். இரவு நேரத்தில் இரவல் கொடுக்க மாட்டோம் இந்த பால், மோர், தயிர் இதெல்லாம். ஆனால் கடையில் வாங்கும்போது நெய் வாங்க சொல்கிறது. ஒரு ஏழ்மையான ஒருத்தங்களுக்கு பண்ணி சக்ஸஸ் பண்ணியிருக்கேன். அவருங்க பசங்க வேலைக்கு போனால் தான் வாழ்வே மீளும். அவர் கொஞ்சம் உடலில் ஒரு சின்ன ஊனம், ஹேண்டிகேப் மாதிரி இருப்பார். அவருக்கு சொன்னேன், அண்ணா இதை பண்ணுங்கண்ணே, எங்கள் பையன் போய் வாங்கினேன். அவருக்கு அப்படி சொல்லி அவர் சாயந்தர நேரத்தில் தான் வாங்குவார். என்னமோ சொல்லிட்டாரு அப்படின்னு சில வருடங்கள் பண்ணாருங்க. அவங்க பையன் பெரிய நிறுவனத்தில் பெரும் சம்பளம். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா அவருக்கு சும்மா சொன்னேன், ஆனுவல் இந்த எல்எல்பி சொல்கிறாங்க இல்லையா, அந்த ஸ்டார்டிங்கில் பெரிய கம்பெனி அவருக்கு. இன்ஜினியரிங் முடித்தோடனே அதெல்லாம் படிக்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனால் இப்போ அவர் ரிலாக்ஸாக இருக்கார். அந்த அளவுக்கு அந்த ஒரே பையன் தான் பண்ணார், வேறு ஒன்றும் இல்லை. அந்த பையன் இல்லை இவர் போனாலே சாயந்தரம் நேரம் தான் வாங்குவார். இப்போயும் சொன்னாங்க. அப்போ அந்தளவுக்கு பண்ண முடியும். இரவு நேரத்தில் பால் வாங்க, இதெல்லாம் வாங்குங்க. வீடு வரைக்கும் வீடு ஸ்மெல் நல்லா இருந்தால் வீட்டில் எப்போவுமே ஒரு ஸ்மெல் நல்லா இருக்கும் வீட்டுக்குள்ளே வரும்போதே. அப்போ வீட்டில் நல்ல ஸ்மெல் இருக்கிற மாதிரி இருக்கும். வீடை துடைக்கும் போது அழுக்க போக்கிட்டு வீடு துடைக்கும் போது கொஞ்சம் கல்லுப்பு பயன்படுத்தணும். ஏன்னா வீடு கிரக பேசும்போது வீடு இதை பண்ணும்போதோ அது என்ன பண்ணுவோம், கல்லுப்பு, மஞ்சள், பால் கொண்டு போவோமா. மஞ் கல்லுப்புங்கிறது நம்ம மகாலட்சுமியை குறிக்குங்க. அப்போ அதை பயன்படுத்தி வாழ்வில் பண்ணுங்கள். பொதுவாக இது நட்சத்திர ரீதியாக சொல்லும். இதே உங்கள் லக்ன ரீதியாக தசாபுத்தி வருகின்ற தசாபுத்தி கால்குலேட் பண்ணி மற்ற கிரகணத்தோட கிரகங்களோட அம்சத்தை பார்த்தா உங்களை எப்படி மீட்டெடுக்க முடியும், எவ்வளோ செல்வ நிலை கொண்டு வரும், சொத்து சுகங்கள், கடன்லேருந்து மீண்டு வர்றது, தொழிலை விருத்தி பண்ணக்கூடிய அம்சங்கள், உங்களுக்கு குபேர சம்பத்து கொடுக்கக்கூடிய அம்சங்கள் பலது பண்ண முடியும். அந்தளவுக்கு செல்வ நிலையை கொடுக்கக்கூடிய அம்சம் உண்டு. அப்படி வேணால் யாராவது பார்க்கணுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். ரைட், புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம் தான் பார்த்தவங்க உங்கள் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஆன்சர் பண்ணுறேன். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.